Three, two, one.
Surprise!
Wow!
Let's go.
Hi friends, நானும் என் பொண்ணு வந்துட்டு என் பையனுக்கு தெரியாமல் அவனுக்கு வந்து சர்ப்ரைஸாக கிஃப்ட் வாங்க வந்து போகிறோம். ஈவினிங் வந்து கிளம்பி போனோம். திரும்ப ரிட்டன் வர்றதுக்கு வந்து நைட் ஆகிடுச்சி. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே தேடி திரிஞ்சு அப்படி என்னென்னமோ எடுத்து கடையவே பெரட்டி போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்போவுமே எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் லாஸ்ட்டு மினிட்டில் தான் வந்து அதுக்கான ப்ரிப்ரேஷனே வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ வந்து எங்கே போயிட்டுருக்குறோன்னா, இது சண்டே நைட்டு நேற்று எடுத்தது. நேற்று நைட்டு தான் வந்துட்டு நாங்கள் ட்ரெஸ் எடுக்கவே வந்து போனோம். போயிட்டு வீட்டுக்கு ரிட்டன் வரத்துக்கு ஒரு டென் ஓ கிளாக் போல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு இன்றைக்கி மண்டே வந்து இன்றைக்கி பர்த்டே. அப்புறம் இன்றைக்கி வந்துட்டு அவங்க ஸ்கூலுக்கு வந்துட்டு ட்ரெஸ் போட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்துட்டு கிஃப்ட் வந்து வாங்கினாங்க. அது என்ன வாங்கினாங்கன்னா சீடு, வெண்டைக்காய் சீடு. ஏன்னா யூஸ்வலாக வந்துட்டு எல்லா பிள்ளைங்களும் வந்துட்டு கலர் பென்சில் ஏதாவது, அப்படி இல்லைன்னா வந்துட்டு பென்சில் செட்டு அந்த மாதிரி ஸ்கேல் எரேசர் அந்த மாதிரி வந்து எல்லா பிள்ளைங்களும் கொடுப்பாங்க. பட் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்னு வந்து விதைகள் வந்து கொடுத்தோம். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நம்ம ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் இருபது பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம கொடுத்துட்டோம். அட்லீஸ்ட் ஒரு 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 ஒருத்தங்க கூடவா அந்த செடியை வந்து வளர்க்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வந்துட்டு வாங்கி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் போயிட்டு யூனு ட்ரெஸ் எல்லாம் வந்து பார்த்தோம்னா போன உடனே பையனுக்கு எடுத்தாச்சு. பர்த்டே பாய்க்கு உடனே எடுத்தாச்சு. ஆப்ஷனே இல்லை அவனுக்கு. ரெண்டு பார்த்தோம், ரெண்டில் ஒன்று பிடிச்சிக்கிச்சு, எடுத்துகிட்டு வந்துட்டோம். என் பொண்ணு தான் போட்டு பெரட்டிட்டாங்க எல்லாத்தையும். ஃப்ராகு இது நார்மலாக வீட்டுக்கு போட்டுக்கிற மாதிரி ஃப்ராக் வந்து எடுத்தாங்க. அப்புறம் எடுத்துகிட்டு நாங்கள் கிறிஸ்மஸ் டெக்கரேஷன்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பண்ணிவிட்டு வந்துட்டோம். இதுதான் வந்து அவங்களோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு வந்துட்டு சொல்லுங்கள் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் கிஃப்ட்டு வந்துட்டு நான் அவனுக்கு தெரியாமல் கொண்டு போய்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் நேற்று நைட்டே வந்து ரூமில் வந்து ஒளிச்சு வச்சுட்டோம். பட் அவன் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருந்தான், எனக்கு கிஃப்ட்டு கொடுப்பீங்க கொடுப்பீங்க எப்போ கொடுப்பீங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தான். நாங்கள் வந்துட்டு இப்போ தான் வந்து கொடுத்தோம். ஸ்கூலுக்கு போயிட்டு ஈவினிங் வந்ததுக்கப்புறம் தான் வந்துட்டு கிஃப்டெல்லாம் வந்து கொடுத்தோம். இதெல்லாம் வந்து ஃபஸ்ட் டைம் நாங்கள் இப்படி கிஃப்டெல்லாம் கொடுத்துக்கிறது. யூஸ்வலாக கேக் கட் பண்ணுவோம், சாக்லேட் வாங்குவோம், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் வந்து கொடுப்போம், அவ்வளோதான். நல்லா கோவிலுக்கு போவோம். இன்றைக்கி வந்து கோவிலுக்கு போக முடியல, வீட்டில் வேலை அதிகமாக இருந்ததுனால வீட்டிலே சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் அவன் வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்த்து அவனுக்கு எல்லாமே வந்து ரொம்ப பிடிச்சிக்கிச்சு. எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கேக் வந்து கட் பண்ணாங்க. இது வந்து நம்ம வீட்டிலே வந்து செஞ்ச கேக். அவனுக்கு வந்துட்டு வீட்டில் ரெண்டு பேரும், எங்கள் அப்பா வந்து ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்குறாங்க, நான் வந்து முருகனுக்கு போட்டிருக்கிறதுனால ஸோ பேக்கரியில் வாங்கினா கண்டிப்பாக வந்துட்டு எக்கு இருக்கும். எக்கு இல்லாமல் நம்ம கொடுக்கலாம், ஆர்ட்ரு பண்ணலாம். பட் எங்களுக்கு அது பிடிக்கல. சரி ஓகே, நம்மக்கிட்ட எல்லா திங்ஸும் இருக்குது, நம்மளே இந்த டைம் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். பட் எக்ஸ்பெக்ட் பண்ணலை, நல்லா இருந்துச்சு. நான் அதோட ரெசிபி வீடியோ வந்துட்டு நான் ஷார்ட்ஸில் வந்து கொடுக்குறேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். பட் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருந்துச்சு. எல்லா கிஃப்ட்டையும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் கேக் கட் பண்ணிவிட்டு முடிச்சிட்டோம். ஃபைனலாக வந்துட்டு மேடம் வந்துட்டு நாங்கள் எல்லாம் கிஃப்டெல்லாம் பேக் பண்ணி முடித்ததுக்கப்புறமா அந்த திங்ஸ் ஒரு திங்ஸ் வந்து போய் வாங்கினாங்க. அதெல்லாம் பார்த்த உடனே என் பையனுக்கு வந்துட்டு ரொம்ப ஜாலி மூடுக்கு போயிட்டார். அது என்னன்னு சொல்லிட்டு பாருங்கள், லாஸ்ட்டில் இருக்குது.
Happy birthday! Happy birthday! Happy birthday! Happy birthday!
Thank you. Thank you.
இதுதான் வந்து அந்த சர்ப்ரைஸ். ஒரு குட்டி புக்கே வந்து வாங்கினாங்க. அதுக்குள்ளே வந்து ஒரு குட்டி டெடி வந்து இருந்துச்சு. அது ரொம்ப க்யூட்டாக இருந்தது, அழகாக இருந்ததுனால என் தம்பிக்கு வந்து இது வாங்கி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக போச்சு இன்றைக்கி டே.
Thank you.